Madam two twenty four.
Two eleven.
அப்புறம் ருக்கோ பார்த்தியா?
நேற்றுக்கு பார்த்தேன், மறுபடியும் இன்னைக்கு பார்க்கணும். நீங்கள் உங்கள் ரூமை வெக்கேட் பண்ணிடுங்களேன், ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்கலாம்.
வேண்டாம்ப்பா.
ஏன் அப்பா, நீங்கள் மெட்ராஸில் யாராவது பார்த்துருவாங்க, சந்தேகப்படுவாங்கன்னு சொல்லுவீங்க, அது சரி. இங்கே யாரை பார்க்க போகிறாங்க?
இல்லைடா, என் வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும், அதான் சொன்னேன்.
சரி வாங்க, உங்கள் இஷ்டம்தான்ப்பா.
நீங்க தேடின பர்சன் இப்பதான் மேல போனார் மேடம்.
இல்ல, நான் தேடி வந்த பர்சன் இவர் இல்ல. சாரி.
Okay madam.
ஆ, இதுல இந்த ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காருல்ல, அவர் மட்டும் செப்பரேட்டா எடுத்து காமிங்க. இவருக்கு தாடி வச்சு காமிங்களேன்.
ம்
ரெண்டு சைட்லயும்
ம்
அந்த சென்டர்ல மட்டும் கொஞ்சம் ஒயிட் பண்ணுங்க. சைட்ல எல்லாம் கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் பண்ண மாதிரி பண்ணுங்க.
ஆ இல்ல வேண்டாம்.
மேடம், வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணுங்களா? ஆ, இதை பிரிண்ட் அவுட் எடுக்கணுமா?
ஆமா, ஒரு காப்பி கொடுத்துருங்களேன் இதுல.
ஓகே, நீங்கள் ஈவினிங் வந்து வாங்கிக்கோங்க.
சரி, கொஞ்சம் ஈவினிங் ரெடி பண்ணி வச்சிருங்க.
கண்டிப்பாக.
Thank you.
Okay madam.
Hi Soundarya,
வா சதீஷ், உட்காரு. என்ன இந்த நேரத்துல வந்திருக்க?
உன்னை பார்த்து இந்த செக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோ, செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்களா? நான் எதிர்பார்த்தது தான். ஆனா இவ்வளோ சீக்கிரம் செட்டில்மெண்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கல. ஆமா, ஸ்ரீநிதி மேடம் வேற என்ன சொன்னாங்க?
வேற என்ன சொன்னாங்க? காலையில் வந்ததும் உனக்கு டிஸ்மிஸ் ஆர்டர் ரெடி பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் உன்னோட ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்ததும் இந்த ஃபைனல் செட்டில்மெண்ட் செக்கை கொடுக்க சொன்னாங்க. அவ்வளோதான்.
ம், ஸ்ரீநிதி மேடமோட கோவம் நியாயமானது தான். எனக்கு செட்டில்மெண்ட் பண்ண மாதிரி ராகவனுக்கு என்ன செட்டில்மெண்ட் பண்ண போறாங்களோ தெரியல.
அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற?
கவலை இல்லதான். ஸ்ரீநிதி மேடமும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே. ராகவன் மாதிரி ஆளுங்களுக்கு புத்தி வரணும்னா நான் பண்ணது தப்பில்லைன்னு ஒரு நாளைக்கு அவங்க புரிஞ்சுக்க தான் போறாங்க.
ஓகே சௌந்தர்யா, நீ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
என்ன
எனக்கு உடனடியாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வேணும்.
என்ன சதீஷ், ஏற்கனவே நீ வாங்கின பணத்தை இன்னும் திருப்பி கொடுக்கல, இப்ப ஐயாயிரம் ரூபாய் வேற கேக்குற?
அது ராகவன் பணம் தானே, அது இன்னும் நீ கணக்கில் வச்சிருக்க?
யாரோட பணமா இருந்தா என்ன, என் மூலமா தானே நீ வாங்கின?
அது சரி, நான் உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நீ பண்ண இந்த ட்ராமாவை நான் ராகவன்ட்ட சொல்லியிருந்தேன்னா அவர் எனக்கு எவ்வளோ வேணாலும் கொடுத்துருப்பார். பட் நான் சொல்லலையே.
என்ன சதீஷ், பிளாக்மெயிலா?
என்ன சௌந்தர்யா, ஹெல்ப்னு கேட்குறேன், இதை போய் பிளாக்மெயில்னு சொல்றியே.
சரி, செக் கேஷ் ஆனதும் நீ வந்து வாங்கிக்கோ.
அப்போது நாளைக்கு வரட்டுமா?
நான் ஃபோன் பண்ணதும் நீ வந்தா போதும்.
ம், ஓகே சௌந்தர்யா, நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்கலையே.
இல்ல.
என்ன விஷயம் சௌந்தர்யா?
ஆ சார், எனக்கு ஆஃபீஸில் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க.
அது தெரிஞ்ச விஷயம் தானே சௌந்தர்யா?
நமக்கு தெரியாத விஷயம் ஒன்று இருக்கு.
என்ன சொல்கிற நீ?
செட்டில்மெண்ட் செக் கொடுக்க வந்த சதீஷ் என்கிட்ட பணம் கேட்குறான். எனக்கு என்னவோ இனிமே அவன் தொடர்ந்து பணம் கேட்டு என்னை தொல்லை பண்ணுவானோன்னு தோணுது.
எது வச்சு சொல்கிற சௌந்தர்யா?
அவன் பேச்சே சரியில்லை சார். நான் கர்ப்பமா நடிக்கிறத ராகவன் கிட்ட சொல்லி பணம் கேட்பேன்னு சொல்றான். அவனுக்கு என்னவோ பணத்தாசை வந்துருச்சு சார். உடனடியே நாம ஏதாவது செஞ்சாகணும்.
சௌந்தர்யா, சதீஷ் விஷயத்தை நம்ம அவசரப்படக்கூடாது.
அப்போ அவன் எப்ப பணம் கேட்டாலும் என்ன கொடுக்க சொல்றீங்களா?
ஆமாம், கொடுத்து தான் ஆகணும். தச்சமே வேற வழி இல்லை சௌந்தர்யா. சதீஷ் விஷயத்தை நம்ம பிரச்சனை பண்ணால் நம்ம திட்டத்தை கெடுத்துரும். அதனால அவன் பணம் கேட்டால் கொடுத்துரு, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே சார், நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன்.
Good night Soundarya.
Good night sir.
என்ன விஷயம் சொல்லு ருக்கு?
சாரி கண்ணன், நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்.
புரியற மாதிரி சொல்லு.
இவ்வளவு நாளும் நீங்க சொன்னதை நம்பாம இருந்தேன் பாருங்க, அதான் நான் பண்ண தப்பு.
ஏன் ருக்கு கன்ஃபியூஸ் பண்ற?
எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. நாம நம்மளோட கன்ஃபியூஷன்ஸ்க்கெல்லாம் விடை கிடைச்சிருச்சு.
என்ன?
நான் இன்னைக்கு பெங்களூர்ல கண்ணப்பனை பார்த்தேன்.
Very good. அவன் அங்கேயா இருக்கான்?
ஆமா, அது மட்டும் இல்லாம அவனும் அரவிந்தும் அப்பாவும் பையனும் தான். அதுவும் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
எப்படி ருக்கு, எதை வச்சு சொல்ற?
கண்ணப்பனோட பர்ஸ்ல அரவிந்த் அவனும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருந்துச்சு. அதையும் நான் பார்த்துட்டேன்.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. ஆமா, அவங்க எங்க தங்கியிருக்காங்க?
ஆ, இங்கதான் ரேஸ்வியூ ஹோட்டல்ல ரூம் நம்பர் டூ டுவெண்ட்டி ஃபோர்ல தங்கியிருக்கான். அரவிந்த் அவன் கூட தான் தங்கியிருக்கான். நீங்க உடனே கிளம்பி வந்தா அவனை பாத்துடலாம்.
பாக்குறது மட்டும் இல்ல ருக்கு, அவனை அங்கேயே மடக்கிடணும். நீ அங்கேயே இரு, நான் உடனே கிளம்பி வரேன்.
சரி, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன்.
சரி.
யாருடி ஃபோன்ல?
அது என் ஃப்ரெண்டு.
சரி, அரவிந்த் வந்திருக்கார், உங்ககிட்ட ஏதோ பேசணுமா? போ.
என்ன ருக்கு, நாளைக்கு கிளம்புற அங்க இருக்கேன்னு சொன்னேன்ல, நீ ரெடியா இரு. ஹலோ,
சாரி, ஆஃபீஸ்லேருந்து அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் கால், இங்கே ஒருத்தரை பார்க்க வேண்டியதாக போச்சு. இல்லைன்னா காலையிலே வந்திருப்பேன். நாளைக்கு நிச்சயமாக உங்களை கூட்டிகிட்டு போய் எல்லா பிளானையும் சொல்லிடுறேன். அது வரைக்கும் உங்களுக்கு எந்த குழப்பமும் வேண்டாம்.
எனக்கு எந்த குழப்பமும் இல்லை, எல்லாம் தெளிவாயிடுச்சு. உங்க மேல முழு நம்பிக்கை வந்துருச்சு.
Thank you. நீங்கள் ஏதாவது என்னை தப்பாக நினச்சக்கூடாதுன்னு தான்.
அரவிந்த், டிஃபன் ரெடி பண்ணட்டுமா?
இல்லத்த, நான் சாப்பிட்டுட்டேன்.
அம்மா, நான் என் ரூம்ல இருக்கேன்.
என்னத்த ருக்கு ஒரு மாதிரி?
பண்றதெல்லாம் திருட்டு தானோ? இப்படி இல்லாம எப்படி இருப்பா?
என்னாச்சு அத்தை?
எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேனோ அதெல்லாம் தான் இந்த ஆத்துல நடந்துட்டு இருக்கு. எவ்வளவு தூரம் சொன்னாலும் இவ கேட்கவே மாட்டேங்கிறா. இப்ப கூட அந்த கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கா. நான் கேட்டதுக்கு ஃப்ரெண்டு கிட்ட பேசினேன்னு சொன்னா. சந்தேகப்பட்டு ரேடியல் போட்டு பார்த்தா கண்ணன் நாளை காலை புறப்பட்டு வரேன்னு சொல்றான். இதெல்லாம் எங்க போய் முடிய போறதோ தெரியல. நீங்க தான் மாப்பிள்ள ருக்குவுக்கு பக்குவமா எடுத்து சொல்லணும். ருக்கோட அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, கண்ண விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன். இப்போ முதல்ல ருக்கு கிட்ட நான் பேசணும். என்ன ருக்கு, சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க என்கிட்ட?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பகல்ல நான் ஒரு கனவு கண்டேன், அதான் கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்கேன்.
பகல் கனவா? அப்படின்னா அது பலிக்கும்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுங்க.
அது பலிக்குமா பலிக்காதான்னு தெரியாது. ஏன்னா நம்ம பார்த்த சம்பவங்க தான் கனவா வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கனவும் நான் பார்த்த இன்சிடென்ட்.
என்ன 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 அதுன்னு சொல்லுங்க.
கண்ணப்பன் உங்களுக்கு சொந்தமா இல்லையான்னு கண்ணன் உங்ககிட்ட சண்டை போட்டார் இல்ல, அதேதான். அப்படி யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தெரியுமா அரவிந்த் சார்?
ருக்கு, கனவுல கூட நீங்க என்ன நம்ப மாட்டீங்கல்ல? கண்ணனை தான் நம்புவீங்க. ஓகே, ஊருக்கு போன உடனே உங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அப்போ நீங்க என்ன புரிஞ்சுப்பீங்க.
எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை. இதை நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை? பரவாயில்ல இருக்கும். எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்களும் கண்ணனும் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான். Be happy. நான் வரேன்.
வந்துட்டான். Sorry sorry brother, sorry ah sorry. ஏய் என்ன முறைகிற? ஆ நான் சாரி கேட்டேன்ல. ஏய் ஏய் நீ என்ன எங்கள் அப்பாவா இல்லை மாமனாரா? டேய் போடா போ போடா. அப்பா மாமனார் அண்ணன் வெண்ண. ஏய் போ போங்கடா போ. ஏய் ஏய் யார் ஆட்டோல?
ஏய், யாரா அவன் குறுக்கால விழுகிறது?
வெளில வெளில வாடா.
வந்துடுறானோ தண்ணியை போட்டு.
ஆ ஏய் என்னது ரேஷன் கார்டுடா. ம்
எல்லாரும் லைசன்ஸ் தானே கேட்பாங்க.
ஏய் நான் கேட்பேன்டா.
அட என்னய்யா, உன்னோட பெரிய
இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிருக்கியா? ஏய் போ.
ஏய் என்னடா அது?
தலைவேதனையா போச்சு.
ஏய் ஏய் யார் யாருடா நீ?
ஏய் ராகவா, என்னடா இது?
ஏய் யாரோ பேர் சொல்லி கூப்பிடுற நீ? நீ என்ன பெரிய போ இவனா நீ?
ஏய் நான் அத்தியம் போயிடுறான்.
ஏய் அத்தும் பேரா யாரு? ஓ ஓ அத்திம்பேர் அத்திம்பேர் எப்படி இருக்கீங்க அத்திம்பேர்?
ஏய் போடா,
பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அத்திம்பேர்.
ஏய் போடா அண்ணா.
ஓ ஓ போடான்னு சொன்னீங்க. எங்கள் அப்பாவும் போடா சொன்னார், என் மாமனாரும் போடான்னு சொன்னார். நீங்களும் அவங்களுக்கும் ஆப்போனண்ட் தானே, ஒன்னா சேர்ந்துட்டீங்களா? நீங்களும் போடான்றீங்க.
ஏய் ராகவா, என்னடா சொல்ற? உங்க அப்பா ஒன்று வெளியில போன்னு சொல்லிட்டாரா? உங்க மாமனாரும் போன்னு சொல்லிட்டாரா? என்ன நடந்தது?
ஏய் எதனா அறிவு இருக்கா உனக்கு? ஆ எல்லாத்தையும் ரோட்லேயே கேட்குற? ஆ வீட்டுக்கு இழுத்துட்டு போடா, அங்கே விலாவரியா சொல்கிறேன். டேய் பசிக்குதுடா, சாப்பாடு போடுறா.
ம் சரி சரி வா, ஏறு ஏறு, வண்டியில் ஏறு.
ஆ சாப்பாடு போடுவல?
போடுறேன்டா சாப்பாடு, ஏறுறா, வண்டியில் ஏறுறான்னா
ஆ நீ நீ நல்லவன்டா அத்திம்பேர்.
தூக்கி உள்ள போடுங்க சார்.
ஏறு, உள்ள போ. ம் ம் சரியா உக்கார்றா.
நீ கேனையா நீ நல்லவன்.
ஆ டிரைவர் வண்டி எடுங்க.
ஏய் போடா போ.
ஆ
ராகவா, தலைவலிக்கிறதா?
ம்
இந்தாடா காஃபி வாங்கிக்கோ.
ராகவா, என்னடா இதெல்லாம்? நல்ல குடும்பத்து புள்ள இப்படி குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறது நன்னாவா இருக்கு? உன்னை அந்த நிலைமையில என் புள்ள பாத்திருந்தான்னா அவன் மனசு எவ்வளவு சங்கடப்படும்.
ஒன்றும் சங்கடப்படாது, ரொம்ப சந்தோஷம்தான் படுவார்.
ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற? பெத்த புள்ள குடிச்சிட்டு விழுந்து கிடந்தா எந்த அப்பன்டா பொறுத்துக்குவான்?
அப்படின்னா குழந்தைகளை ஒழுங்கா வளர்த்துருக்கணும், இல்லை உங்க பிள்ளையாவது ஒழுங்கா வளர்ந்துருக்கணும். உங்க பேரன் எந்த அளவு குடிச்சிருக்கான்னா சுந்தரம் அவன் மனசை எவ்வளவு தூரம் நோக அடிச்சிருப்பான்னு யோசிச்சு பார்த்தீங்களா?
என்ன மாப்பிள்ள இது? சின்ன பையன் தப்பு பண்ணா கண்டிக்கிறத விட்டுட்டு நல்ல குடும்பத்தை பழிக்கிறல.
எது அதுவா நல்ல குடும்பம்? உங்க புள்ள தப்பு செய்ய மாட்டாருன்னு நீங்க நம்புறீங்கல்ல? தான் புள்ள தப்பு செய்ய மாட்டான்னு முதல்ல பெத்தவங்க நம்பணும். அதை விட்டுட்டு எவ்வளோ ஒருத்தி சொன்னாங்கிறதுக்காக என்ன வீட்டை விட்டு அமிச்சிட்டாங்க. நல்ல குடும்பமா? இனிமே அந்த குடும்பத்தை பத்தி ஏதாவது பேசுனீங்க வேணாம், விட்டுருங்க.
ராகவா, ஏன் டென்ஷன் ஆற? உன் பாட்டிக்கு அவ புள்ள தான் முக்கியம். எங்க ஒன்னால அவ பிள்ளைக்கு அவமானம் வந்துட போறதுன்னு பயப்படுறான்.
மாப்பிள்ள, அவமானமோ அசிங்கமோ நாலு சோத்துக்குள்ளதான் இருக்கணும். பெரியவா நீங்கோ, சின்னவனுக்கு புத்தி மச்சு சொல்லி அவன் ஆத்துக்கு அனுப்பி வைங்கோ.
புத்திமதியெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை. என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
இதை பாருங்க, புத்திமதி சொல்றதானா முதல்ல உங்க பிள்ளைக்கு சொல்லுங்க. அவன் வயசு பையன், கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பான். அதுக்குன்னு வீட்டை விட்டு அனுப்பிச்சுடுறதா?
ம்.
இனிமே ராகவன் இங்கே தான் இருப்பான். அவன் இஷ்டம் இல்லாமல் அவனை எங்கேயும் அனுப்ப போறது இல்லை. இதுக்கு மேலே அவன்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. ராகவா, நீ பேசாம ரெஸ்ட் எடுத்துக்கோ, மிச்சத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
மேடம் இந்தாங்க மேடம்.
என்னது இது?
கண்ணன்.